ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சமான நடிகை. இப்போ இவங்க வந்து லைம் லைட்டில் பெரிய ஆக்ட்ரஸாக இருந்ததை விட இப்போ கல்யாணம் குழந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைலும் சரி, இவங்களுடைய அந்த அழகுமே வந்து பயங்கரமாக கூடியிருக்கு. ஸோ எந்த நடிகைன்றதை கண்டுபிடிச்சிருப்பீங்க ஸ்க்ரீனை பார்த்துமே, நம்ம காஜல் அகர்வால் தான். ஸோ நடிகை காஜல் அகர்வால் ஸ்லிம்மாக இருந்த போதும் சரி, இல்லைனா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அழகும் சரி, அதை விட டபுள் மடங்கு அழகோட இப்போ வந்து இருக்காங்க. அதுக்கு காரணம் ரசிகர்கள். ஸோ ரசிகர்களை தூக்கி கொண்டாடுறாங்க நம்ம காஜல் அகர்வாலை. அதுக்கு காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ முன்னாடி இருந்ததை விட, கனவு கன்னியாக இருந்து கொண்டாடுறதை விட இப்போ இவங்க வந்து ஒரு ஆன்டி நடிகையாக இருக்கிறதால, ஸோ குழந்தை பிறந்து கல்யாணமாகி குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் தனி அது ஒரு ஃபீல் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால ஸோ ஒரு தமிழ் இல்லைன்னா வந்து தெலுங்கு சினிமாவோட மாமி நடிகை அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகையாக இருக்காங்க. இவங்க வந்தாலே, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்தாலே பயங்கர மஜாவாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து முன்னாடி இருந்ததை விட காஜலுக்கு இப்போ டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்களுடைய instagram பக்கத்திலும் சரி, அவங்களுடைய சின்ன ஆடை விலகினாலும் சரி, அதை பார்க்கறதுக்கு வந்து பல லட்சம் பேர் காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க போடக்கூடிய ஒவ்வொரு ஃபுல்லி கவர்டு ஜிம் வீடியோஸ் கூட அத்தனை பேர் வந்து சொல்ல விட்டுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் மாமி நடிகையான காஜல் அகர்வாலோடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ். ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸும் சரி, ஸோ அவங்க காட்டக்கூடிய சின்ன அழகும் சரி, ஸோ இந்த பகவந்த் கேசரி அப்படின்ற ஒரு ரீசெண்டான ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதில் அவங்களுடைய இடை அழகும் இடைக்குழி அழகும் அவ்வளோ சூப்பராக காட்டியிருப்பாங்க. 40 வயசு நெருங்க போகிற காஜல் அகர்வாலோடைய அழகும் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அதுவும் மாமி நடிகையோடைய அழகு. ஸோ இப்போ பல இடத்துல வந்து இந்த நடிகையோடைய பாகங்கள் பதம் பார்க்கப்பட்டிருக்கு. முன்னழகும் சரி பின்னழகும் சரி நிறைய பேர் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில சமீபத்திய விழா ஒன்றுல பங்கேற்ற நடிகை காஜல் அகர்வால் திடீர்னு செல்ஃபி எடுக்க வந்த வாலிபர் ஒருத்தர் அவருடைய பின்னழகுல வந்து தட்டி விட்டாரு. ஸோ பட்டுன்னு வந்து கதறிய காஜல் அகர்வால் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் வேற எதுவும் வந்து ஓவர் ரியாக்ஷன் கொடுக்கல, அந்த அவனை அடிக்கிறது அப்படின்னு சொல்லி எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது அவங்களுடைய gym work out video. So இந்த வீடியோவில் கூட ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கான அந்த கவர்ச்சியும் அந்த அந்த ஒரு கவர்ச்சி வந்து இதில் இருக்கும் தெரியும் நல்லா. ஸோ இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வரும். ஸோ அவர் வந்து காஜல் அகர்வாலே செல்ஃபி எடுக்க வந்து பின்னழகுல வந்து பட்டும் தட்டி விட்டுட்டாரு. என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கத்திட்டு மட்டும் விட்டார். அவரை வந்து அடிக்கிறது செய்யறது அந்த விஷயம் பண்ணல. அது ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து காஜல் அகர்வால் கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸ்பிரஷனை பாருங்க. ஸோ எவ்வளோ பெரிய வாயை திறந்து அந்த க்ரீமை வந்து அவர் உள்ளே இழுக்கக்கூடிய இந்த வீடியோ வைரல் கண்டென்ட்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ தான் அது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ், காஜல் அகர்வாலை பற்றி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காம.